வணக்கம் Ungal Poriyaalan சார். இப்போ கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சு. கோடை காலங்களில் வீட்டுக்குள்ளே வெப்பம் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.
ஹாய், வணக்கம். நான் Ungal Poriyaalan. இது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா கோடை காலத்தில் வந்து வீட்டில் வெப்பம் வர்றது எப்பவுமே சகஜம். ஸோ அதை எப்படி தடுக்கிறது, அதை வராமல் தடுக்கிறது எப்படி, இப்போ வந்த பிறகு அதை என்ன மாதிரி வெப்பத்தை குறைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பேசுகிறோம். ஒரு பில்டிங்ல வந்து வெப்பம் வருது அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் வந்து மெட்டீரியல் செலெக்ஷன் தான். ஸோ மெட்டீரியல் வந்து ஃபுல்லாக காங்கிரீட் வாலாவும் காங்கிரீட் பிளாக்ஸு வெப்பத்தை கடத்தக்கூடிய மெட்டீரியலை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணாலே உங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ள வெப்பம் தடுக்கும். அதே மாதிரி வெப்பம் பகல் நேரங்களில் காங்கிரீட்ல இருந்தும் மேற்கு சைடு வந்து வால்ல இருந்தும் பகல் முழுவதும் அந்த வெயிலை எடுத்துக்கிட்டு இரவு நேரங்களில் வந்து வீட்டுக்குள்ள அந்த ஹீட்டை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுது. ஸோ அதனால தான் அந்த இரவு நேரங்களில் வந்து இந்த வெப்பம் வந்து அதிகமாக காணப்படுது. இதுல இருந்து நம்ம பில்டிங்கை பாதுகாக்கணும் அப்படின்னா என்ன பண்றோம்னா செங்கல், சுண்ணாம்பு இவைகளெல்லாம் பயன்படுத்தி நம்ம சுருக்கி காங்கிரீட் போடுறோம். ஸோ இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிட்டு வருது. இப்போ வந்து காங்கிரீட் தான் போடுறோம். ஏன்னா சுருக்கி காங்கிரீட் பண்றப்போ விரிசல்கள் அதிகமாக வந்து அதுல மெயின்டெனன்ஸ் அதிகமாக வரனால இப்போ என்ன பண்றாங்கன்னா மேலேயுமே ஒரு தேவையான அளவுக்கு ஸ்லோப் கொடுத்து காங்கிரீட் பண்ணிக்கிறாங்க. இப்போ வெப்பத்தை நம்ம தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா மேலே கூல் ரூஃப் டைல்ஸ் அப்படின்ற மாதிரி இப்போ மார்க்கெட்ல வந்து டைல்ஸ் இருக்கு. ஸோ அந்த டைலை வந்து நம்ம வாங்கி டெரஸ்க்கு பயன்படுத்தும் போது யூவி ரேஸை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வெப்பம் கடத்தலை வந்து கம்மி பண்ணுது. அதே மாதிரி கூல் ரூஃப் டைல்லே ரெண்டு விதமான டைல்ஸ் இருக்கு. ஸோ அதை வாங்கி நீங்க பயன்படுத்திக்கலாம். அதர்வைஸ் பாத்தீங்கன்னா இப்போ வெப்பத்தை தடுக்கும் வகையில நிறைய பெயிண்ட் வந்து கிடைக்கும். வெப்ப தடுப்பு பெயிண்ட்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். அந்த பெயிண்டும் நீங்க வந்து டெரஸ் மேல அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி ஹீட்ல இருந்து கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி மேற்கு சைடுகள் வந்து நிழல் தரும் மரங்களை வந்து நட்டு வச்சாலும் அதுல இருந்து வெப்பத்துல இருந்து நம்ம பில்டிங் பாதுகாக்கப்படும் போது அப்போ வால்ல இருந்து உள்ள வர்ற அந்த ஹீட்டும் நமக்கு கொஞ்சம் கம்மியா வரும். ஸோ இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும் போதே மெட்டீரியல் செலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன சொன்ன மாதிரி தான் ரொம்ப ஹீட்டை அப்சர்வ் பண்ணாத மெட்டீரியல் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி ரூஃப் ஹைட் பண்ணும்போது நம்ம நார்மலாக வைக்கிற டென் ஃபீட்டுக்கு பதிலாக ஒரு லெவன் ஃபுட்டு வச்சு வைக்கும்போது கொஞ்சம் அந்த ஹீட் வந்து நம்ம கம்மியாகும். அதே மாதிரி இப்போ வீடுகளில் வந்து ஃபால் சீலிங் பண்ணும்போது அந்த ஃபால் சீலிங்க்கு ரூஃபுக்கு இடையில ஒரு சின்ன ஏரேஷன் இருந்துச்சுன்னா அதை வந்து வெப்பத்தை கம்மி பண்ணலாம். அதே மாதிரி ரூஃபிங் சிஸ்டம் பார்க்கும்போது நமக்கு நிறைய பாரம்பரிய ரூஃபிங் சிஸ்டம் இருக்கு, ஃபில்லர் ஸ்லாப்ஸ் இருக்கு, குருடி ஸ்லாப் வச்சு மெட்ராஸ் டெரஸ் மாதிரி போடுற அந்த மெத்தட்ஸ் அந்த மாதிரி இருக்குது. அதையும் நம்ம பயன்படுத்தி இந்த ஹீட்டை வந்து குறைச்சிக்க முடியும். இதோட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ரூம் அப்படின்னா ஒரு ரூம் இருக்குன்னா ஒரு ஆப்போசிட் ஆப்போசிட் விண்டோ வைக்கும்போது அந்த ஏரேஷன் வந்து நல்லா இருக்கும். ஸோ அதனாலையும் வீட்டுக்குள்ள இருக்கிற ஹீட் வந்து நமக்கு குறைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. பெரிய வீடுகள் நம்ம பிளான் பண்ணுறப்போ பிளானிங்லேயே சில சேஞ்சஸ்லாம் பண்ணும்போது வீட்டுக்குள்ளே வந்து ஏரேஷன் நல்லா வரும். ஸோ அதில் ஒன் ஆஃப் the method தான் வந்து கோர்ட்யார்டு மெத்தேடு. ஏன்னா சென்டர் கோர்ட்யார்டு வச்சு கட்டுறப்போ என்ன ஆகும்னா கண்டிப்பாக சென்டர் கோர்ட்யார்டு வந்து ஓப்பனாக தான் இருக்கும். ஸோ ஒரு ஏர் அப்படிங்கிறது என்னன்னா காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும்போது அதோடைய டென்சிட்டி அதிகமாக இருக்கும். காற்றோட ஈரப்பதம் குறைஞ்சு அந்த ஏர் வந்து ஹீட் ஆகும்போது என்ன ஆகும்னா அது வந்து டென்சிட்டி கம்மியாக லேஸ் ஆயிரும். ஸோ அப்போ அது இயற்கையாகவே என்ன பண்ணும்னா அந்த அந்த ஹாட் ஏர் வந்து மேல் நோக்கி தான் போகும். ஸோ ப்ரெஷராக இருக்க, அதாவது ஈரப்பதத்தோட ப்ரெஷராக இருக்கிற ஏர் வந்து டென்சிட்டி அதிகமாக இருக்கிற ஏர் வந்து உள்ளே வந்துட்டு இந்த ஹாட் ஏர் வந்து வெளியில் போகிறதுக்குண்டான ஒரு அமைப்பு தான் வந்து சிம்னி அமைப்புன்னு சொல்லலாம். ஸோ கோர்ட்யார்டு மெத்தடில் நீங்கள் வீடு கட்டிக்கிட்டாலும் நம்ம வீட்டில் வந்து ஹீட்டை குறைக்கலாம். அதே மாதிரி ஹீட்டை குறைக்கக்கூடிய மெட்டீரியல் எல்லாம் பில்டிங் பிளாக்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் போரத்தம் வந்து நம்ம சொல்லலாம். அதே மாதிரி மட் பிளாக்ஸ் வச்சு கட்டுறது, ரேம்டு எர்த்து வால் கட்டுறது, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது கூட நமக்கு இயற்கையாகவே அந்த வெப்ப தாக்குதல்ல இருந்து நம்ம வீட்டை பாதுகாக்க முடியும். இப்போ வெப்பம் ஏன் அதிகமாக அதிகமாகுது அப்படின்னா, இப்போ இப்போ மாடர்ன் வேர்ல்டில் வந்து வெப்பம் வந்து அதிகமாக இருக்க காரணம் என்னன்னா, பர்டிகுலராக வந்து சிட்டிஸில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரோடு வெயிட் பண்ணுறதுக்காகவும் பிரிட்ஜஸ் கட்டுறதுக்காகவும் ஃபேக்ட்ரி கட்டுறதுக்காகவும் நிறைய வந்து இயற்கை மரங்களை வந்து இயற்கை சூழலை வந்து நம்ம கொஞ்சம் பாதிக்கிறோம். ஸோ அதனால என்னன்னா வெப்பத்துடைய தாக்குதல் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ எல்லா வீட்டுகளையும் ஏசி ஃபேக்ட்ரியிலெல்லாம் ஏசி போடுறதுனால ஏசிலேருந்து வர்ற கார்பன் எமிஷனும் அது ஓசோன் மண்டலத்தை பாதிச்சு வெப்பத்தை வந்து அதிகப்படுத்துது. அதே மாதிரி ஃபேக்ட்ரி மேடு சிமெண்ட் ஃபேக்ட்ரி ஆகட்டும், இன்னும் பல ஃபேக்ட்ரிஸ் வந்து கார்பன் எமிஷன் வந்து வெளியிடுறதுனாலையும் இந்த வெப்பம் வந்து இருக்க இருக்க கொஞ்சம் ஒவ்வொரு டிகிரி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு டிகிரி நமக்கு அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி பாதுகாப்பு நடவடிக்கைகளை எல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்ம வீட்டில் இருக்க இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தை தடுத்து நம்ம வந்து இருந்துக்கலாம். அதே மாதிரி ஏசி போடுறது வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணும். அதற்கு பதிலாக இயற்கையான காற்று உள்ள வரும்படியான அமைப்புகளில் பில்டிங்கில் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்ப தாக்குதலிருந்து நம்ம பாதுகாத்துக்க முடியும். இந்த மாதிரி உங்களுக்கும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உண்டான அந்த கேள்விக்கு உண்டான பதிலை நான் என்னால் தர முடியும். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.